ராகவா லாரன்ஸ் அவர்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. தலைவரோட குணம் மட்டும் எப்படி இப்படி இருக்குது, தலைவரால் மட்டும் எப்படி இப்படி செய்ய முடியுது, இதெல்லாம் தலைவருக்கு மட்டுமே சாத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை தான் லாரன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். தலைவர் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னபோது தலைவரை விமர்சிக்காத அரசியல்வாதிகளே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருமே தலைவரை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கீழ்த்தரமாக கூட நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் தலைவர் வந்து எந்த ஒரு அரசியல்வாதியுமே கீழ்த்தரமாக மட்டும் இல்லை, சாதாரணமாக கூட விமர்சனம் பண்ணலை. இன்னும் சொல்லப்போனால் அவங்களையும் புகழ்ந்து தான் பேசியிருந்தாங்க. ஒரு அரசியல்வாதி விடாமல் எல்லார் பேரையும் சொல்லி இவங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்குது, அவங்களுக்கு இந்த டேலண்ட் இருக்குது, ஆனால் இங்கே மாற்ற வேண்டியது சிஸ்டத்தை தான், சிஸ்டம் தான் கெட்டு போயிருக்கு, ஸோ சிஸ்டத்தை மாற்றுறது தான் நம்மளோட வேலை அப்படின்னு தலைவர் வந்து அதில் மட்டும்தான் ஃபோக்கஸாக இருந்தாங்களே தவிர மற்ற அரசியல்வாதிகளை விமர்சனம் பண்ணுறதுல தலைவர் வந்து ஆர்வம் காட்டலை. அதே சமயம் தன்னுடைய ரசிகர்கள்ட்டையும் தலைவர் அதை தான் சொன்னாங்க, நீங்கள் யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க, நம்ம வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு தான் தலைவர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தலைவரை விமர்சனம் பண்ணவங்க எக்கச்சக்கமான பேர். ராகவா லாரன்ஸும் தலைவரோட தீவிரமான ரசிகர். இன்னும் சொல்லப்போனால் லாரன்ஸ் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே தலைவர் தான். இதை வந்து லாரன்ஸே பல முறை பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்கேன்னா அதுக்கு Superstar தான் காரணம் அப்படிங்கிறத அவர் பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இருக்கிற ஒரு ரசிகருக்கு தலைவரை பற்றி தப்பாக பேசினா தாங்கிக்க முடியாது, நம்மளாலே தாங்கிக்க முடியாது. இப்போ தலைவரால் வாழ்க்கை பெற்றவருக்கு அது எப்படி இருக்கும்? அதனால் டைரெக்டாக தலைவர்கிட்டையே நிறைய முறை இது பற்றி பேசியிருக்காரு. நான் உங்களை வந்து இப்படி தப்பாக பேசுகிறாங்க, என்னால் அதை தாங்கிக்கவே முடியலை, நம்மளும் ஏதாவது ரிப்ளை பண்ணணும், நம்மளும் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு லாரன்ஸ் சொல்லும்போது தலைவர் வந்து சிரிச்சுக்கிட்டே, விடுக்க நான் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இதெல்லாம் நினச்சி ஒரி பண்ணிக்க வேணாம், அதெல்லாம் கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க.
கண்ணா விடு கண்ணா, சின்னப்பசங்க போட்டு இல்லைண்ணா, அவங்க எப்படின்னா ரொம்ப நீங்க எதுவுமே பேச மாட்டீங்களா? நீங்க எல்லாரையும் வாழ்த்து தானே பேசுறீங்க. ஸ்டேஜில் போனா ஒருத்தர் கூட பேர் விடாம நீங்க வாழ்த்துறீங்கன்னா, ஆனா உங்களை அப்படி திட்டுறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா முடியலண்ணா. கண்ணா கடவுள் பார்த்துப்பாங்கண்ணா.
இந்த மாதிரி எந்த மனிதரால் பண்ண முடியும்? அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி திட்டுறாங்க அப்படின்னா ஒன்றா நம்ம திருப்பி திட்டணும் அப்படின்னு யோசிப்போம், அப்படி இல்லாட்டி நம்ம ஆளுகளை வச்சாவது திட்டணும் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் தலைவர் வெறும் கண்ணை அசைச்சாலே போதும், ரசிகர்கள் வந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனால் தலைவர் வந்து அதை விரும்பலை. அதுதான் மனிதருக்கும் மகானுக்கும் உள்ள வித்தியாசம். தலைவர் வந்து என்றைக்குமே ஒரு மகான். அவரை மற்றவர்கள் வேணால் கீழ்த்தரமாக பேசலாமே தவிர அவர் வந்து என்றைக்குமே யாரையும் கீழ்த்தரமாக பேச மாட்டார்.